இராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதி வாழ் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கும் தமிழின சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். இந்த முகவை மண்ணையும் மக்களையும் நம்பி தேர்தல் களத்திற்கு வந்த என்னை ஆதரித்து அரவணைத்து என்னுடைய உழைப்பையும் உணர்வையும் போற்றி ஒரு பொது தொகுதியிலே போட்டியிட முனைந்த அந்த முயற்சியை பாராட்டி வாழ்த்தி இன்றைக்கு தொகுதி முழுவதும் எல்லா இடங்களிலும் எனக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கக்கூடிய சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களித்த உறவுகளுக்கு இந்த வேளையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவ்வாறே இந்த சமூகத்தினுடைய வலிமையையும் தமிழ் தேசிய அரசியல் ஆளுமையையும் இந்த மண்ணில் நிறுவுவதற்காக வாக்குகளை ஒருமுகமாக செலுத்த களப்பணியாற்றிய அன்பு நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் நான் இந்த வேளையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தல் களத்தை எதிர்நோக்குவதற்கு தங்களாலான பொருளாதார உதவிகளை வழங்கி எம்மை ஊக்கப்படுத்தி எமது அரசியல் முன்னெடுப்பிற்கு உதவிய உள்ளங்களுக்கும் நான் இந்த வேளையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முகவை மண், இந்த தேர்தல் களம் என்பது எதிர்கால தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் மாற்றத்திற்கு வித்திடும் என்கிற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இந்த மண்ணிலிருந்து தமிழ் தேசிய அரசியலை நாம் கட்டி எழுப்ப முடியும் என்கிற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. தொடர்ந்து உங்களோடு உங்களில் ஒருவனாக இருந்து இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காகவும் மேன்மைக்காகவும் தமிழ் தேசிய அரசியல் மீட்சிக்காகவும் நான் களத்திலே நிற்பேன். உங்களுடைய வாக்கு என்கிற அந்த உரிமையை என்னை நம்பி நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையை நான் வாழ வைப்பேன். என்றென்றும் இந்த முகவை மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு நான் நன்றி உணர்வோடு இருப்பேன் என்பதையும் இந்த வேளையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகள், பண முதலைகள் இங்கே பணப்பட்டுவாடா செய்த நிலையிலும் இன உணர்வுடன் வாக்களித்த உள்ளங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். எதிர்காலம் நமதாகட்டும். நமது தலைமுறைக்குள் இந்த சமூகத்திற்கான, இந்த இனத்திற்கான அரசியலை நாம், அரசியல் அதிகாரத்தை நாம் மீட்டெடுப்போம். அதிகார பகிர்வை நாம் பெறுவோம். சமூக சீர்கேடுகளை களைய அரசியல் அதிகாரம் ஒன்றே தீர்வு என்கிற இலக்கோடு அடியெடுத்து வைத்த சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் கண்ட கனவை நம் தலைமுறைக்குள் நாம் நனவாக்குவோம். என்றென்றும் உங்களோடு கைகோர்த்து நான் களத்தில் நிற்பேன். எதிர்கால அரசியல் அரசியலை இன்றைக்கு நான் இந்த களத்திலே நின்றிருக்கிறேன். எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலில் நூறு தேவேந்திரகுல வேளாளர் படித்த இளைஞர்களையும் பண்பாளர்களையும் படித்த இளம் பெண்களையும் களத்திலே நிறுத்தி ஒரு அரசியல் புரட்சியை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு இப்போது நாம் அணியமாக வேண்டும். இந்த உணர்வை, இந்த சமூக உணர்வை நாம் அரசியல் இயக்கமாக கட்டமைத்து வலுவான ஒரு அரசியல் சக்தியாக நாம் மாறி ஆக வேண்டியது காலத்தின் தேவை என்பதை நான் இந்த வேளையிலே உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து உரையாடுவோம், உறவாடுவோம், உரிமைக்காக போராடுவோம். நன்றி, வணக்கம்.